வணக்கம். இன்னைக்கு விஜய தசமி திருநாள். பிள்ளைகளுக்கு பூராமே ஏடு தொடங்குவதற்கு சரஸ்வதி அம்மன் ஆலயத்திற்கும் ஹயக்ரீவர் ஆலயத்திற்கும் மக்கள்லாம் சென்று வர்றாங்க. இதுல நமக்கு ஹயக்ரீவர் யார் அப்படின்னு சொல்லி நம்ம அன்பர்களுக்கு தெரிவிக்க வேண்டியது. ஹயக்ரீவர் என்பவர் சரஸ்வதிக்கே வித்தைகளை கற்றுக் கொடுத்த சரஸ்வதியினுடைய குரு. அப்ப அவருடைய ஆலயத்துல சென்று நம்ம இந்த ஏடு தொடங்கினா பிள்ளைகளினுடைய கல்வி எதிர்கால சிறப்பாக அமையும் என்று கூறப்படுகிறது. இப்ப இந்த ஹயக்ரீவர் யார் உங்களுக்கு தெரியும். ஹயக்ரீவர் என்பவர் வந்து விஷ்ணுவினுடைய அவதாரத்துல ஒருத்தர். ஏன் இந்த விஷ்ணுடைய அவதாரம் தோன்றியது அப்படின்னு சொன்னா, அர அசுரன் வந்து வேதங்களை எல்லாம் திருடி சென்று வைத்துக் கொண்டான். அப்ப அவனிடமிருந்து வேதங்களை மீட்பதற்காக விஷ்ணு பகவான் இந்த அவதாரத்தை எடுத்து அவனிடமிருந்து அந்த வேதங்களை எல்லாம் மீட்டு கொண்டு வந்து கொடுத்தார். அந்த அவதாரம் தான் ஹயக்ரீவர் அவதாரம் என்று பெயர். இவர் குதிரை முகமும் மனித உடலும் கொண்ட ஒரு வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடவுள், விஷ்ணுனுடைய அவதாரம். இந்த விஷ்ணுவினுடைய அவதாரத்தை இந்த விஜயதசமி திருநாளில் வழிபட்டோமே ஆனால் நம்மளுடைய பிள்ளைகளுடைய கல்வி கேள்விகள் சிறந்து விளங்கும் என்பது ஐதீகம். இந்த ஹயக்ரீவருடைய காயத்ரி மந்திரம் ஓம் வாகீஸ்வராய வித்மகே, ஓம் வாகீஸ்வராய வித்மகே ஹயக்ரீவாய தீமகி தன்னோ கம்ச பிரச்சோதயாத்.
புட்டு கும்பிடு, கூட்டு தெரியுமா?
ஓம் வாகீஸ்வராய வித்மகே என்றால் வாக்குகளுக்கெல்லாம் வாக்குகளுக்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடியவரே உம்மை போற்றி வணங்குகிறோம்.
சரி, நான் அந்த தம்பி கூட விளையாட போறேன்.
ஓம் வாகீஸ்வராய வித்மகே ஹயக்ரீவாய தீமகி, ஹயக்ரீவர் என்ற நாமத்தை உடையவரே உம்மை போற்றி வணங்குகிறோம். தன்னோ கம்ச பிரச்சோதயாத், கம்ச வடிவானவரே உம்மை போற்றி வணங்குகிறோம். எங்களுக்கு கல்வியையும் ஞானத்தையும் அருள்வீராக என்பது இந்த காயத்ரி மந்திரத்தினுடைய பொருள். ஆக இந்த விஜயதசமி திருநாளில் ஹயக்ரீவரை வழிபடுவது அனைவருக்கும் பெருமை அளிக்கக்கூடிய விஷயமாகவும் ஞானத்தையும் கல்வியையும் கேள்வியையும் அளிக்கக்கூடிய விஷயமாகவும் இருக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். ஓம் வாகீஸ்வராய வித்மகே ஹயக்ரீவாய தீமகி தன்னோ கம்ச பிரச்சோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை முடிந்த அளவு இந்த விஜயதசமி திருநாளில் எவ்வளவு தடவை சொல்ல முடியுமோ அவ்வளவு தடவை சொல்லி வந்தீர்களே ஆனால் பிள்ளைகளினுடைய கல்வி கேள்விகள் சிறந்து விளங்கும். நன்றி, வணக்கம்.